தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் தஞ்சாவூர் பொன்மணி தட்டார். தட்டார் அப்படின்னா நகைகளை செய்யக்கூடியவர், பொன்னாலான ஆபரணங்களை செய்யக்கூடியவர் தட்டார் அப்படின்னு சொல்லுவோம். இவர் பேரு பொன்மணி. பொன்னாலான மணிகளை தினமும் தயார் பண்ணி ரெண்டு மணிகள் மட்டும் விற்பார். அதனால பொன்மணி தட்டார்னு ஆயாச்சு. இறைவனுடைய பரம அருளை பெற்றவர். எந்த விதமான ஆசையும் இல்லாமல், எந்த விதமான தேவைகளையும் பெருக்கிக் கொள்ளாமல் இறைவனே கதி என்று வாழ்ந்தவர் பொன்மணி தட்டார். அதனால இறைவன் அவர்கிட்ட குடியிருக்கான். அதைத்தான் இறைவன் உணர்த்தி இருக்கான். பொன்மணி தட்டாரின் இதயத்தில் யாம் வசிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதற்கான விளக்கத்தை பெறுவதற்காக ராஜராஜ சோழன் இவருடைய வீட்டுக்கு வந்து எல்லாம் கேட்டோன்னு ஒரு கோவிலை கட்டு, குளத்தை விட்டு எட்டாவது நாள் வந்து சொல்லுன்னு சொல்லிருக்கார். எட்டாவது நாள் ஆள் போறது, அந்த பொன்மணி தட்டார் புறப்பட்டு வருகிறார். அந்த சிவகங்கை தீர்த்தத்துல மன்னன் ராஜராஜன் காணப்படுகிறான், மந்திரி பிரதானிகள் காணப்படுகிறார்கள். ராஜராஜனுடைய குடும்பமும் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் அங்கே கூடியிருக்கிறார்கள். என்ன காரணம்? இறை தரிசனம் கிடைக்க போகிறது. நமக்கு திடீர்னு ஒருத்தர் நாளைக்கு மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோவில் வாசல்ல ராஜகோபுரத்துக்கிட்ட காலையில ஒரு எட்டு மணிக்கு கபாலீஸ்வரரே தோன்றுவார் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியாச்சுன்னா இந்த கபாலீஸ்வரர் கோயில் வாசல் எப்படி இருக்கும்? எல்லாம் கூடிடுவாங்க. கடவுளுடைய தரிசனம்னு சொன்னோம்னா எல்லாம் கூடியாச்சு இந்த இடத்துல. ராஜராஜ சோழன் பொன்மணி தட்டாரை வரவேற்கிறான். ஐயா, அந்த கோவிலை கட்ட சொன்னீங்க, குளத்தை வெட்ட சொன்னீங்க, வெட்டியாச்சு, கோவிலுக்கு நம்ம போகலாமா? இதோ படகு தயாராக காணப்படுகிறது, படகு தயார், தெப்பம் தயாராக காணப்படுகிறது, போகலாமா அப்படின்னு கேட்கிறான். அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பொன்மணி தட்டார் சொல்லிட்டு இந்த குளத்து ஜலத்துல நடக்கிறார். அது இறங்கி போகல, தண்ணீர்ல நீஞ்சி போகல, தண்ணீருக்கு மேல நடக்கிறார். நடந்து அந்த கோவில் மண்டபத்துக்கு போயிட்டார். அந்த கோவில் நடுப்புற கோவில் இருக்கு பாத்தீங்களா, அங்க போயிட்டார். இங்க இருந்து எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க. ராஜராஜன்ல இருந்து அத்தனை பேரும் வேடிக்கை பார்க்கிறார்கள். அந்த கோவில் மண்டபத்திற்கு போன உடனே அந்த மண்டபத்தை வணங்கிவிட்டு அங்கே தெரியக்கூடிய பெரிய ராஜகோபுரம், தஞ்சாவூர் ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, பெரிய கோபுரம், அந்த விமானத்தையும் வணங்கிவிட்டு அந்த விமானத்தை பார்த்தவாறு, இவரோட பார்வைக்கு நேரம் விமானம், அப்படி உட்கார்ந்துக்கிறார். கீழே சம்மணம் விட்டு அமர்ந்து கொள்கிறார்.
இவர் உட்கார்ந்த உடனே அந்த கோபுரத்தை பார்க்கிறார். அடுத்து நடக்க போகிற விஷயங்களை அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நேரத்துல அவருடைய இதயத்திலிருந்து ஒரு ஒளி, ஒரு லைட்டு தோன்றுகிறது, ஒரு பிரகாசம் தோன்றுகிறது. அந்த பிரகாசம் அப்படியே நகர்ந்து எங்க போறதுன்னா ராஜகோபுரத்தில் இருக்கிற ஒரு பிரதான கலசத்துல போய் ஐக்கியமாகிறது. இந்த இதயத்துல ஒளி தோன்றுகிற போது அந்த ஒளியிலே இறைவன் அங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் காட்சி கொடுக்கிறார். இதயத்துல நான் இருக்கேன்னு பகவான் சொன்னான் இல்லையா, அந்த ஒளி தோன்றின உடனே அந்த இடத்துல சர்வேஸ்வரன், பிரகதீஸ்வரன், கையிலாய வாசன் தோன்றுகிறான். ராஜராஜனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் காட்சி கொடுக்கிறான். எல்லாரும் கன்னத்துல போட்டுக்கிறாங்க, சர்வேஸ்வரா சர்வேஸ்வரான்னு கன்னத்துல போட்டுக்கிறாங்க. இவர் அதே சம்மணமிட்ட கோலத்திலேயே, அந்த கோலத்திலேயே காணப்படுகிறார். அந்த ஒளியானது நகர்ந்து கலசத்தில் சேருகிறது. கலசத்துல சேர்ந்த உடனே அவ்வளவுதான், இவர் அப்படியே இருக்கார், சமாதி ஆகிவிட்டார். அப்பத்தான் ராஜராஜனுக்கு புரிகிறது, இத்தனை பெரிய கோவிலை நாம கட்டினாலும் இறைவன் எங்கே வாழ்கிறான்? உண்மையான பக்தர்களின் இதயத்திலே வாழ்கிறான் அப்படிங்கிறது மன்னன் ராஜராஜனுக்கு தெரிகிறதா. அந்த அசரீரி வாக்கின் பொருள் முழுக்க புரிகிறதாம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல, பிரகதீஸ்வரர் ஆலயத்துல பிரகதீஸ்வரருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் நடப்பதற்கு முன்னால் இந்த பொன்முனித்தட்டார் பொன்மணி தட்டாரோட ஜீவ சமாதியில ஒரு வழிபாடு நடத்தின பிறகுதான் அங்க நடத்துவாங்களாம். இந்த பொன்மணி தட்டாருடைய குரு பூஜை வருடா வருடம் மகா சிவராத்திரி தினத்தன்று வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. எத்தனை பெரிய மன்னனா இருந்தாலும், எத்தனை செலவழிச்சு கோவிலை கட்டினாலுமே இறைவனுக்கு பணமோ பகட்டோ பொருளோ ஒரு பொருட்டல்ல. அவனுக்கு என்ன வேணும்? இறைவனுக்கு அன்பு வேண்டும், நேர்மை வேண்டும், உண்மை வேண்டும். இந்த அன்பும் நேர்மையும் உண்மையும் யார்கிட்ட இருக்கு? பொன்மணி தட்டார்கிட்ட இருக்கு. அதனால அவருக்கு குடிகொண்டு அவருடைய பக்தியை வெளிப்படுத்தி, நான் எந்த இடத்தில் உறைவேன், நான் எந்த இடத்தில் வாசம் செய்வேன் என்பதை அந்த ராஜராஜனுக்கு மட்டுமல்ல நம் அத்தனை பேருக்கும் இறைவன் உணர்த்துகிறார்.
நம்மெல்லாம் என்ன பண்ணணும்? பகவானை நம்மளோட இதயத்துல வைக்கணும். அப்படின்னா இந்த இதயம் சுத்தமா இருக்கணும், களங்கம் இல்லாமல் இருக்கணும், கல்மிஷம் இல்லாமல், திருட்டுத்தனம் இதெல்லாம் இல்லாம இருக்கக்கூடிய இதயத்துலதான் பகவான் வந்து உட்காருவார். இதைத்தான் இந்த பொன்மணி தட்டாருடைய வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற மகான், அவர் பேரு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். கோழிப்பி சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, சத்யானந்த சுவாமிகள்னு சொல்லுவாங்க. இவரோட சமாதி எங்க இருக்கு தெரியுமா? சென்னை மாநகரத்துல கிண்டியில் அமைந்திருக்கிறது. இந்த மகானை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.